அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம் சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்ப சுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களைப் போற்றி நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா சோழி பிரசன்ன முறையில் தாங்க அடிப்படையில் ஆறு எண் கொண்ட சோழி விழுந்தால் என்ன பலன் என்பது தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கப் போகிறோம் பொதுவாக ஆறாம் எண் சோழி விழுந்தால் அந்த சோழி பலன்கள் அவ்வளோ சரிதாகனதாக இல்லை குறிப்பாக செய்வினை ஏவல் எதிராளிகளால் சூழப்பட்ட சூழ்ச்சி இது எல்லாமே ஆறாம் இடம்தான் காமிக்கும் ஆறு என்பதும் முடக்கமும் கூட ஒருவர் தன் தொழிலில் ஏற்படக்கூடிய துஷ்ட பிரயோகம் அனைத்துமே ஆறாம் இடம்தான் காமிக்கும் ஆகவே ஆறாம் இடம் சோழி விழுந்தாலே அவ்வளோது நல்லது அல்ல அதாவது மூணு தடவை நீங்கள் சோழி போட்ட பிறகு ஆறு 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 விழுந்தால் அவர்களிடத்தில் செய்வினை மற்றும் ஏதாவது எதிராளிகளால் செய்யப்பட்ட சூழ்ச்சிகள் இருக்கிறது என்று அர்த்தமும் கூட மேலும் ஆறாம் இடம் என்பது சத்ருரோக இது இடமும் கூட அதன் தான் இதன் சொல்லப்படுகிறது அதாவது ஆறாம் ஆறு சோழிகள் விழுந்து பின்பு மூணு சோழிகள் விழுந்தால் அது பெண்ணால் செய்யப்பட்ட செய்வினை என்று அர்த்தம் அதேபோல் ஆறு விழுந்து ஐந்து விழுந்தால் ஆனால் செய்யப்பட்ட செய்வினை என்று அர்த்தம் இதுபோல பல பலன்கள் இந்த ஆறாம் இடத்தில் சொல்லலாம் மேலும் ஆறாம் இடம் என்பது அவர்கள் நோயும் குறிக்கும் உடம்பில் ஏதாவது ஒரு நோய் இருக்கிறதா இல்லையா என்று போட்டால் ஆறாம் என்று போற்று பின்பு ரெண்டு இல்லது ஒன்று நம்பர் விழுகும் தாயம் இது சொன்ன விழுந்தாலே அவர்கள் உடம்பில் நோய் இருக்கிறது என்று அர்த்தம் நீங்கள் மனதில் நினைத்து இது போட்டாலே உங்களுக்கு இந்த சோழிகள் அனைத்துமே பதில் சொல்லிவிடும் மிகவும் சக்தி வாய்ந்த சோழி பிரசன்ன முறையாகும் எப்பேற்பட்ட ஜாதக கணிப்பு மற்றும் அதிலில் கூட பொய்யாகிவிடும் ஆனால் சோழி பிரசன்னத்தில் பொய்யாகாது நம் எண்ணங்களை உடனே வாங்கி பிரதிபலித்து அதற்கு போல பதில் பதில் சொல்லக்கூடியதான் இந்த சோலி இந்த மகா சக்தி படைத்த சோழியை நம் மந்திர உருஜபித்து ஆயிரத்தி எட்டு தடவை அதற்கு உயிர் கொடுத்து நாங்கள் தருகிறோம் நீங்கள் தேவைப்படுவோர்கள் வாங்கி கொள்ளலாம் இந்த சக்தியுடைய சோழிகளை பால் தான் பயன்படுத்த வேண்டும் அதன் பெண் சோழிகள் தான் பயன்படுத்தப்பட வேண்டும் நம்மிடத்தில் சோழிகள் இருக்கிறது மந்திர உறுதிபித்து பாலில் அவித்து உயிர் கொடுத்து பசுஞ்சான விபதினால் அதனை பரப்பி அதற்கு உயிர் கொடுத்த சோழிகள் நம்மிடத்தில் இருக்கிறது வாசகர்கள் தொடர்பு கொண்டு அருள்வாக்கு மற்றும் குறி சொல்பவர்கள் இந்த சோழிகளை வாங்கி நன்றாக பயன்படலாம் குருவாக்கும் கொடுத்து அருள்வாக்கும் கொடுத்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் அதாவது குரு வாக்கு இருந்தால்தான் எந்த ஒரு சோழி பிரசன்னமும் உங்களுக்கு சரிப்பட்டு வரும் ஒரு குருவின் கையில் கொடுத்து வாங்கினாலே உங்களுக்கு சோழி பிரசன்னம் நன்றாக இருக்கும் உங்களுக்கு தெரிந்த ஆன்மீக பெரியோர்களிடத்தில் இந்த சோழிகளை வாங்கி கொள்ளலாம் நம்மிடத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் நம்மிடத்தில் வாங்கினால் குரு வாக்குகளுடன் இந்த வாக்கு கொடுத்து உங்களுக்கு தருகிறோம் அனைவரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்கணும் சிவாயணம்